கேசவா, நாராயணா, மாதவா, விஷ்ணு, மதுசூதனா, திருவிக்ரமா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா, களவாணி, திருஞானி, உன் பேரென்ன சொல்லுடானி.
என் பெயர் தாமோதரன் ஐயனே.
பையனே, நீ என்ன வித்வான் கோர்ஸுக்கா படிக்கிற? வழக்கம் பேசுற மாதிரி பேசணும்.
என் பெயர் தாமோதரன் சார்.
ஏண்டா, நீ எந்த காரியம் பண்ணாலும் தடையுமே எல்லாம் பண்ண மாட்டியா? வாயில என்னடா வெண்ண திருடி தின்னியா?
அது வெண்ணெய் இல்ல சார், சுண்ணாம்பு.
சுண்ணாம்பா? எதுக்கு?
அது பேரும் தரித்திரமான்னு கேட்டேன், அதுக்கு வாயில சூடு சார்.
ஏண்டா சிரிக்கிறீங்க? கிருஷ்ணன் பிறந்த நாள நம்ம ஏன் கொண்டாடுறோம்? வெண்ணெய் திருடி தின்னானே அதனாலயா? இல்ல கீதோபதேசம் பண்ணானே அதனாலயா? வேற என்ன காரணம்?
பள்ளிக்கூடத்துக்கு லீவ் வேணும், அதுக்காக தான் சார்.
உனக்கு நல்ல பிரகாசமான எதிர்காலம் இருக்கு. உக்கார். ஐயோ குழந்தைகளா, ஏழைகளை காப்பாத்துறதா எல்லா கடவுளையும் சொல்லுவாங்க. ஆனா இந்த கண்ணன் தான் தாமோதரனுங்கிற நல்ல பேரை வச்சுட்டு தலைவிதி அப்படின்னு ஏன் கூப்பிடுறாங்க? அளவுக்கு மீறி பெற்ற கஷ்டத்தினாலதான். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் எல்லாரையும் காப்பாத்துறதுனாலதான் அவனுக்கு பேரே பரமாத்மா. அதனாலதான் அவனோட பிறந்த நாள கிருஷ்ண ஜெயந்தின்னு நாம் எல்லாரும் கொண்டாடுறோம். தாமோதரா, உன் கையாலேயே எல்லா குழந்தைகளுக்கும் பொறிகடலை கொடு. திருடங்கையிலே சாவி கொடுக்குற, புரியுறதா? ஹனுமந்து, ஹனுமந்து, டேய் ஹனுமந்து, நான் வரான் பார். ஏய் வாடா இப்படி. ஏண்டா பூஜை நேரத்துல எங்கடா போயிருந்த?
காலையில வீட்டை விட்டு கிளம்பும் போது லக்ஷ்மி கிட்ட இருந்து லெட்டர் வந்துச்சான்னு அம்மாவை கேட்டீங்க. தங்கச்சிக்கு பரீட்சை பணம் கட்டணும் இல்லையா, அதுக்காகத்தான் கேக்குங்கன்னு நான்
போயிருந்தியா? டேய், உனக்கு நான் ஏன் தெரியுமா அனுமந்தன்னு பேர் வச்சிருக்கேன்? அந்த அனுமான் எப்போதும் நெஞ்சில ஸ்ரீ ராமபிரான வச்சிருந்தானோ அதே மாதிரி நீயும் என்னையும் என் குடும்ப கஷ்டத்தையும் உன் நெஞ்சிலேயே வச்சிருக்க பாரு. அதனாலதான். ஏண்டா போன ஜென்மத்துல நீ அப்படி என்னடா என்கிட்ட கடன் பட்டுட்ட, இந்த ஜென்மத்துல அடைச்சே தீரணும்னு அலையிற. இந்த ஜென்மத்துல பண்ண உதவியே யாரும் நினைச்சு பாக்குறது இல்ல. அப்படி இருக்கும்போது உனக்கு மாத்திரம் என்னடா போன ஜென்மத்து நன்றி. ஆ உன்னா இப்படி ஒரு பார்வை என்னையே உருக்குற மாதிரி. ஏண்டா உம்மை மாதிரி நிக்கிறியே, பணம் கிடைக்கலையா?
பண்ணையார்கிட்ட உங்க சம்பள பாக்கிய பத்தி அம்மா ஞாபகப்படுத்த சொன்னாங்க.
சம்பளம் பாக்கி.
ஏ அனுமந்து, பட்டிக்கு யார் யாருக்கு பணத்தை கொடுத்திருக்காரோ அவங்கள தாண்டா பண்ணையாருக்கு கவனத்திலேயே இருக்கும். இந்த vathiyar எப்படிடா அவர் ஞாபகத்துக்கு வருவாரு? நீயே சொல்லு. நமஸ்காரம் ஐயா. சரி, அப்புறம் என்னதான் சொன்னாரு?
ஐயாவை சமாளிச்சுக்க சொல்லு. அடுத்த மாசம் பட்டணம் போறேன், கவர்மெண்ட் கிராண்டை எப்படியும் பள்ளிக்கூடத்துக்கு வாங்கிடுவேன், அப்புறம் மாசம் மாசம் சத்த சொலையா அடிக்கிறேன் இருக்கார்.
சுளையா
அடிக்கிறேன் இருக்காரு.
சுளையாவே அடிக்கிறாராம்மா.
சலாம் வாத்தியாரியா.
நமஸ்காரம்.
ஐயா, தாசில்தாருக்கு பம்பு செட்டு விஷயமா மனு கொடுத்தீங்களே, ஆஹா, அது என்ன எழுத்துங்க, பம்பு செட்டு சாங்ஷன் ஆயிடுச்சுங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஐயா எழுத்துனா அதுல ஒரு தனியா அதிர்ஷ்டம் இருக்குங்க.
மறக்காயிரையா.
கூப்பிட்டீங்களா?
ஈத்து பண்டிகை பக்கத்துல வருது, எனக்கு செலவு இருக்குன்னு சொல்ல போறாரு.
அங்கன வரட்டுங்களா?
ஆஹா, உங்க பேர பையன் யூசுப் ரெண்டு நாளா பள்ளிக்கூடம் வரவே இல்லை. அவனை பள்ளிக்கூடம் அனுப்பி வைக்கிறீங்களா?
ஆ அனுப்புறேன் அனுப்புறேன்.
ஏண்டா மரக்காயர்னு கூப்பிட்ட உடனே நிச்சயமா கடன் தான் கேட்க போறேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
ஏழை vathiyar வேற என்ன கேட்க போறாரு?
ஆமா,
சோத்திரம் சொல்றேன் vathiyar சார்.
வாங்க. எங்க எப்படி?
பேங்க்ல ஆயிரம் ரூபாய் பணம் போட போறேன்.
ஓ,
இது நம்ம சர்ச்சுக்கு வருஷாந்திர கிராண்ட். கிறிஸ்துமஸ் வரும்போது பெயிண்ட் செலவு மத்த செலவெல்லாம் இருக்க,
டிசம்பர் மாசம் தானே கிறிஸ்துமஸ் வருது. அது வரைக்கும் இன்னும் நாலஞ்சு மாசம் இருக்கு இல்லையா?
அது வரைக்கும் கையில இருந்தா செலவழிச்சிருமே.
அதனாலதான் சொல்றேன், ஏன் அது வரைக்கும் நம்ம கையில வச்சுக்கிட்டு அனாவசியமா கஷ்டப்படுறவங்களா நம்பிக்கையானவங்களா ஒரு நாலு இடமா பார்த்து கடனா கொடுக்கறது.
திடீர்னு மேலிடத்துல இருந்து பெரிய சாமியார் வந்து என்ன வட்டிக்கு பணம் கொடுக்கறியான்னு கேட்டாருன்னா ஏன் சாமி?
தம்பி ரொம்ப கரெக்டா சொல்லுது.
ரொம்ப நேரமா அதே தான் பண்ணிட்டு இருக்கான்.
அப்புறம் வரட்டுங்களா சார்?
கொன்னுடுவே ஒண்ணு. ஏண்டா எப்ப பார்த்தாலும் என்னுடைய கௌரவத்தையே பார்த்துட்டு இருக்கிறியே. பள்ளிக்கூடத்துல படிக்கிற லட்சுமி, அதுக்கு நேரத்துல பணத்தை கட்டலன்னா அப்புறம் அந்த பொண்ணுடைய கௌரவம் என்னடா ஆறுது?
மணி, பெருமாள் கோயில்ல உரியடி திருவிழா நடக்குது, வாங்கலாம் போகும்போது பார்த்துட்டு போவோம்,
மடையா, மரத்துல ஒசரத்துல கட்டியிருப்பான்டா, அது வலுவுள்ளவங்க கையில தாண்டா கிடைக்கும். நமக்கு ஏண்டா?
வாங்கலாம் பார்த்துட்டு போவோம்னு சொன்னா.
விட்றா, விளையாட்டு புள்ளையா இருக்கா.
எங்கடா? அங்க அங்க.
ஏம்பா மாணிக்கம், இந்த தடவை உரியடி கொஞ்சம் சிரமமா இருக்கும் போல இருக்க.
அவ்வளவு சீக்கிரம் அடிக்க முடியுமா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டி வச்சிருக்காங்க.
என்ன அனுமதி, எல்லாரும் இப்படி கூடியிருக்காங்களே, எல்லாருக்குமே நம்ம மாதிரி பிரச்சனை இருக்குமோ? வந்தது வந்தோம், சாமியை கும்பிட்டு போயிடலாம் வா.
இத புடிங்க சார், வந்துட்டேன்.
டேய் டேய்,
சார்.
பேஷ் பேஷ், நல்லா இரு.
இந்தாங்க சார்.
இது எனக்கா?
உங்களுக்காகவே அந்த உரிய நான் அடிச்சேன்.
ஹனுமந்து, நீ உரி அடிக்கல, என் பிரச்சனையவே அடிச்சுட்ட. ஹனுமந்து, டே கண்ணா, கடவுள் என்னைக்குமே என்ன கைவிட மாட்டாருங்கிறத ஒத்துக்கிறியா? இந்த இருநூத்தி ஐம்பது ரூபாயை நம்ம எதிர்பார்த்தோமா?
எதிர்பார்க்கலன்னா கோயில்ல திருவிழா வாங்கன்னு உங்க கூப்பிட்டுருப்பனா? நொண்டியா இருக்கிறவனுக்கு பாதையை மட்டும் காமிச்சா போதாது, கைய புடிச்சு கூட்டு போகணும்னு நீங்க தானே சொன்னீங்க.
வயசு என்ன
இருபத்தஞ்சு.
உனக்கு இல்ல, உன் சட்டைக்கு.
இது அடுத்த தீபாவளி வரைக்கும் தாங்கும் சார்.
இந்தா வச்சுக்கோ.
இன்னொரு தடவை உரி கட்ட மாட்டான் சார்.
டேய், எனக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்னோட தடவை வராதுடா.
வாத்தியாருக்கு வாழ்க்கப்பட்ட குடும்பத்துலதான் அழறேன்னு சொன்னா விறகும் சேர்த்து இல்ல அழ வைக்குது. ஏண்டா அனுமந்து, உன்னை கல்லை வாங்கிட்டு வர சொன்னா அரிசியை வாங்கிட்டு வர சொன்னா? முதல்ல இந்த கல்லை கொண்டு போய் கொடுத்துட்டு அரிசியா மாத்திட்டு வாடா.
ஏண்டி, நான் கொஞ்சம் பேசலாமா?
ஏன் பள்ளிக்கூடத்துல பேசிட்டு தானே வந்திருப்பீங்க?
அங்க பாடம் சொல்லி கொடுக்குறேன், இங்க பாடம் கேட்கறேன்.
ஏன் கேட்டா என்ன தப்பு? படிச்ச படிப்புக்கு பட்டணம் பக்கம் போய் உத்தியோகம் பார்த்து கௌரவமா வாழ்க்கை நடத்தலாம் வாங்கன்னு கூப்பிட்டா இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு நாலு எழுத்து யாரு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேற. யார் கண்ணையும் தான் திறந்து விட்டுருக்கீங்க, நமக்கு வாய் திறந்திருக்கேன். யார் சோறு போடுவாங்க, யார் சம்பளம் கொடுப்பாங்க?
அந்த அரிசியை கொடுங்க, விறகையும் எடுத்துட்டு போய் மாத்திட்டு வரேன்.
ஆமா, இவரை பத்தி நான் ஒண்ணும் சொல்லிடக்கூடாது, பொத்துக்கிட்டு வந்துடும் இவனுக்கு.
என்னடி பண்றது, கைத்தாங்களுக்கு செவத்தை பிடிச்சுக்கலாம், மனசுடையும் போது புடிச்சுக்கிறதுக்கு ஒருத்தன் வேணாமா? சரி சரி, பொண்ணு லட்சுமி கிட்ட இருந்து எதனாச்சும் கடுதாசி வந்துச்சா?
இருக்கே, கண் முன்னால மேஜ மேல வச்சிருந்தேனே, பாக்கலையா? இவங்கிட்ட சொன்னனே, சொல்லலையா? ஏண்டா
இந்தாடி சொல்லிட்டாண்டி சொல்லிட்டான். அனுமந்தோ இப்படி வா, இந்த பணத்தை லட்சுமிக்கு அனுப்பிச்சிரு, அப்படியே கடைக்கு போயிட்டு வா.
ஏது?
ஏதோ.
ஏய், இங்க வாங்கடி. Yes madam.
Yes madam.
உங்களை யார் கராத்தே ஸ்டூடெண்ட்? மைதிலி தான் மேடம். கராத்தேய காலேஜ்ல தான் காட்டுறதா? கேன்டீன்ல மைசூர் பாக்க உடைக்கிறேன்னு டேபிள உடைச்சிருக்கா. அவ வந்தா என்ன பார்க்க சொல்லு.
மேடம், எதையாவது உடைக்கணுமா மேடம்?
அவ பல்ல idiot.
Good evening madam. Good evening madam.
ம், இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏய், நீதானே பிரபா?
ஆமா, பேரு நல்லா இல்லைன்னா ரூபான்னு மாத்திக்கிறேன்.
Shut up. நேத்து ராத்திரி உன் ரூம்ல ஆம்பளை குரல் கேட்டதா ரிப்போர்ட் வந்திருக்கு. யார் அவன்?
வாட்ச்மேன்.
எதுக்காக வந்தான்?
டைம் கேட்க வந்தா.
எந்த டைமுக்கு வந்தான்?
என் வாட்ச் உடலே மேடம்.
Shut up. போடி. வர வர இந்த ஹாஸ்டல்ல நமக்கு மரியாதையே இல்லை. லக்ஷ்மி.
ஏய், அந்த குண்டை என்னடி சொல்லிட்டு போகுது?
அப்பா பணம் அனுப்பிச்சாரே, வந்து சேர்ந்துதான் கேட்டுட்டு போறாங்க.
ஏய், லெட்டர் போட்டு நாலஞ்சு நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள உங்க அப்பா பணம் அனுப்பிச்சிட்டாரே.
அப்பாவாச்சே, அனுப்பித்தானே ஆகணும்.
என்னடி இது? வெற்றிகரமாக பரீட்சை எழுதிவிட்டு விரைவில் வரவும் அனுமந்து. ஏய், யாரடி இந்த அனுமந்து?
அந்த அனுமந்தி எந்த மரத்துல இருக்காரு?
கேலி பண்ணாதடி. அவர் எங்க வீட்டுல எல்லார் மனசுலயும் இருக்கிறவர். அனுமத்தோன்னு அவருக்கு எங்க அப்பா தான் பேரு வச்சாரு. கமலா, உச்சி வேளையில நிழல் கூட பிரிஞ்சிடும். ஆனா எங்க அப்பாவை விட்டு இந்த அனுமந்து பிரியவே மாட்டாரு.
ஆச்சரியமான பெரியவடி உங்க அனுமந்து. ஏய், டீக்கு பெல் அடிச்சாச்சு, வாங்கடி போலாம்.
டைம் எவ்வளவுடி?
நாலு.
ஐயோ, பேச்சுல மறந்துட்டேன்.
அடடே, வாங்க வாங்க. சண்டே வந்தாச்சு, ஈவினிங் வந்தாச்சு, தாத்தாவை காணமேன்னு பார்த்தேன். கரெக்டா வந்துட்டீங்களே.
வந்துட்டேனே.
என்ன தாத்தா, இந்த வாரம் உங்க பேத்திய எந்த கோயிலுக்கு கூட்டிட்டு போறாப்ல?
கந்தசாமி கோயில்.
என்ன, போன வாரம் கபாலி கோயில், இந்த வாரம் கந்தசாமி கோயிலா? ஏன் தாத்தா ஒவ்வொரு வாரமும் உங்க பேத்திய ஒவ்வொரு கோயிலுக்கு கூட்டிட்டு போறீங்களே, அப்படி என்ன வேண்டுதல?
குழந்தை, அப்படி ஒண்ணும் இல்லை. என் பேத்தி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் பாஸ் பண்ணணுமேனு தான் ஒவ்வொரு கோயிலுக்கும் கூட்டிட்டு போறேன்.
ஓ, உங்க பேத்தி வந்துட்டா.
பேத்தி பேத்தி
வாங்க தாத்தா.
என்ன தாத்தா, உங்க பேத்திய பார்த்ததும் பொண்டாட்டியே பார்த்த மாதிரி சிரிக்கிறீங்க? Shut up. என்ன சிரிப்பு வேண்டியிருக்கு? கரெக்டா ஆறு மணிக்கெல்லாம் ஹாஸ்டலுக்கு திரும்பிடணும். ஓகே?
வாங்க தாத்தா.
சமுத்திர ராஜகுமாரி நவநாகரீகநாரி நமோ நமோ நம.
சமுத்திர ராஜகுமாரா, சமுத்திர ராஜகுமாரா, சுகராஜ சுகுமாரா, நமோ நமோ நமஹ, நமோ நமோ நமஹ.
அலைகள் போன்ற கூந்தலோடு அவளும் விளையாடினாள். அலைகள் போன்ற கூந்தலோடு அவளும் விளையாடினாள்.
அழகு மீன் போல் கண்களோடு அவனும் உறவாடினான். அழகு மீன் போல் கண்களோடு அவனும் உறவாடுவான்.
வானத்தை நீங்கி வந்த பூமுகத்து தேவமங்கை ஆடட்டும்.
காலத்தை நீங்கி வந்த பொன்னிறத்து வண்ண இதழ் பாடட்டும்.
ஆ
ஆ
ஆடட்டும்
பாடட்டும்.
சமுத்திர ராஜகுமாரி சுக புஷ்ப சுகுமாரி.
நவநாகரீகமாரா நமோ நமோ நமஹ. இளைய வீணை புதிய ராகம் அதனை ஆன், இளைய வீணை புதிய ராகம் அதனை அவன் மீட்டினான்.
இலையிலாடும் கனிகள் தந்து அமுதை அவள் ஊற்றினாள்.
அந்த வேதம் ஒன்று மேனி தொட்டு மெல்ல மெல்ல பேசட்டும்.
ஓரங்க நாடகத்தை ஆடு மட்டும் நாணமின்றி நீந்தட்டும்.
ஆ,
ஆ,
ஆடட்டும்
பாடட்டும்.
சமுராஜகுமாரா சுகராஜ சுகுமாரா
நவநாகரீக நாரி நமோ நமோ நமஹ.
நமோ நமோ நமஹ.
நமோ நமோ நமஹ.
இந்த ஓல்டு மாடல் காரை வச்சுக்கிட்டு ஏன் உசுர விட்டுக்கிட்டு இருக்க?
ஆஹா, எங்கெங்க உயிரை விட்டுக்கிட்டு இருக்க? இந்த ஊர் பண்ணையார் தான் இதை தான் பெத்த பிள்ளை போல வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. வண்டி கரண்ட் போச்சுன்னு சொல்றேன், கரண்டதெல்லாம் ஒட்ட வச்சு ஓட்டுறாங்கிறார்.
யாரு அந்த தங்கப்பல்ல கூட அடவு வச்சுக்கோற அந்த தர்மலிங்கம் பிள்ளையா?
சுத்தம் போடாத வந்துகிட்டு இருக்காரு.
அடாடாடா, காருன்னா இது இல்லப்பா காரு. என்ன சுகம், என்ன மாடல்.
ஆ டிஃபனு
என் பேரு டிஃபன் இல்லைங்க, ஸ்டீபன்.
ஏதோ ஒரு கழுதை அது கிடக்கட்டும். எவனோ வந்து பிரமாதமா பேசி நம்ம காரை பத்தி விலை கிளை கேட்டானா அதெல்லாம் தரமாட்டேன்னு சொல்லிடு.
ஆஹா, இந்த மாதிரி காரை வாங்க ஒரு தனி அறிவு வேணுங்க.
அவனுங்களுக்கெல்லாம் ஏறி அறிவு. என் பையன் ஊர்ல இருந்து வர்றானே, அவனை இந்த காரை கொண்டு போய் கூட்டிக்கிட்டு வரலாமா இல்ல இந்த காரை காட்டலாமா?
நிலவரத்தை பார்த்தா காட்டலாம் போலதான் இருக்கு. ஏங்க வண்டினா ஓடணுங்களே.
எனக்கு தெரியாதா? பெரிய மெக்கானிக்கல் மூஞ்சின்னு தானே உன்கிட்ட விட்ட வண்டிய. இதெல்லாம் எனக்கு தெரியாது. இது காரா ஓடுனாலும் சரி, இல்ல பத்து பேர் இழுத்து தேரா ஓடுனாலும் சரி, இந்த வண்டியில தான் என் பையன் வரணும்.
அப்ப வீர மாட்டிக்கிறேங்க.
எது வீலே மாட்டலையா? வீலே மாட்டலையா? இன்னும் நீ ஒரு வெங்கடுப்பையா.
இல்லைங்க
அப்ப இது எதுல நிக்குது?
ஜாக்கி.
அது ஒண்ணுதான் பாக்கி. எதையாவது புடிச்சு திருவி தொலை.
Vathiyar வர்றாரு. வணக்கங்க.
பிள்ளைவாள், நம்ம பள்ளிக்கூட கிராண்ட் விஷயமா மறந்தே போயிட்டீங்களே.
அது விஷயமா தான் மந்திரிய பார்க்க போறேன்.
அது அவ்வளவு சுழுவா தெரியல.
அதெல்லாம் நான் பாத்துருவேன். நம்ம சோழவர் மகன் சோமசுந்தரம் இருக்கானே எம்எல்ஏ, அவன் ஏன் ஒரு ஓட்டுல தானே ஜெயிச்சு வந்தான். அவன் இப்ப பெரிய தலைவர், அவனை நான் பாத்துருவேன்.
பிள்ளைவாள், சோமசுந்தரம் எங்கிட்ட படிச்ச பையன் இல்ல?
சரிதான், உங்ககிட்ட எவன் படிக்கல, உங்ககிட்ட படிச்சவன் பூரா நல்லா தான் இருக்கிறான். நீங்க தான் புடிவாதமா ஒரே கோட்டை போட்டு அலையுறீங்க.
இருக்கட்டும், எல்லாரும் நல்லபடியா இருக்கட்டும். நாலு பேர் நல்லா இருந்தா தானே என்னைக்காவது. சோமு சுந்தரம், அடடே மறந்தே போயிட்டனே.
என்ன இத நாளைக்கு செய்யலாம்.
வரட்டுமா பிள்ளைவாள்?